2 வருஷமா ராதிகாவுக்கு வேண்டி வீட்டை விட்டு வெளியில போன கோபி இப்ப திரும்பி வந்து இனியா மேல கரிசனம் இருக்கிற மாதிரி இனிமேல் இனியாவுக்கு வேண்டி நான் இந்த வீட்டில தான் இருப்பேன் அப்படின்னு பாக்யா கிட்ட சொல்றார். இதை கேட்ட இனியா கோபி கிட்ட வந்து, டேடி நீங்க எனக்கு வேண்டி ஒன்றும் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், நீங்க இந்த வீட்டில் இருந்தீங்கன்னா நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுறேன் அப்படின்னு கோபிக்கு செருப்படி கொடுக்கிற மாதிரி பதில் சொன்னா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான பிரமாக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்யலட்சுமி டைனிங் டேபிள்ல உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற பாக்யா கிட்ட பக்கத்துல போய் நல்லவர் போல உட்காந்துட்டு கோபி சொல்றாரு, பாக்யா என்ன நம்ம குழந்தை இனியாவை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? எந்த ஒரு விஷயத்துலயுமே தைரியமா முடிவெடுக்கிற நீ இனியா விஷயத்துல தடுமாறுற மாதிரி எனக்கு தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம பாக்யா கோபி முகத்துல முழிக்கிறதுக்கே விரும்பாம இருக்கும் பொழுது வழிய போய் பேசுறாரு. அதை பார்த்துட்டு பாக்யா சொல்றாங்க, நான் சொன்னேனா உங்ககிட்ட சொன்னேனா என் பொண்ணு இனியா விஷயத்துல எனக்கு முடிவெடுக்க தெரியல, குழப்பமா இருக்கு அப்படின்னு உங்ககிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்டேனா? ஏன் மிஸ்டர் தேவையில்லாம வந்து இப்படி என்கிட்ட வந்து வழியை பேசி உங்களை நல்லவர் போல காமிச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க? முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க, உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா திட்டுறாங்க. அப்ப கோபி சொல்றாரு, நீ ஒன்றும் எதை பத்தியும் போட்டு குழப்பிக்க வேண்டாம் பாக்யா, நீ ஃப்ரீயா உன் மைண்டை வச்சுட்டு உன்னோட ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னும் எப்படி மேலே எடுத்துட்டு போகலாங்கிறத மட்டும் திங்க் பண்ணு. குழந்தை இனியா விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், எப்படி டீல் பண்ணணுமோ அப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கிட்ட சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, எப்படி நீங்களும் செழியனும் நேற்று போய் ஆகாஷ் வீட்டில் அவனை அடிச்சு உதச்சு அவனை இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற அளவுக்கு டீல் பண்ணியிருக்கீங்களே அதே மாதிரியா? நிச்சயமா முடியாது கோபி, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? நான் தான் எத்தனை தடவை சொல்லியாச்சு இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க போங்கன்னு, அதுக்கப்புறமும் நீங்க வழியை வந்து இங்கே உட்காந்துட்டு ஏன் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? எங்கள் வீட்டில் இருந்த சந்தோஷம் எல்லாம் போயிருச்சு. என்னைக்கு நீங்கள் கால் எடுத்து வச்சீங்களோ அப்போவே எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா செழியன் எழில்னு அவங்க ஃபேமிலியை நான் இங்கே கூட்டிகிட்டு வர சொல்லி உங்ககிட்ட சொன்னேன்னா, ஆனால் அவங்கள இங்கே அழைச்சிட்டு வந்து விட்டுட்டு என்னோட பிஸ்னஸையும் பார்க்க முடியாமல் சரியா குடும்பத்தையும் பார்க்க முடியாமல் ரொம்பவுமே நான் எப்படியாவது டைமை மேனேஜ் பண்ணி சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பிரச்சனையெல்லாம் உங்ககிட்ட நான் சொன்னேன்னா என் மனசுக்குள்ளே என் உடம்புக்குன்னு நிறைய பிரச்சனைங்க இருக்குது கோபி, அதை எல்லாத்தையும் நான் வெளிப்படையாக யார்கிட்டையும் சொன்னது கிடையாது, சொல்ல போகிறதும் கிடையாது. எனக்கு எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை அவ்வளவையும் நானே சமாளிச்சுக்குவேன் வெளியில் தெரியாமையே. ஆனால் நீங்கள் இங்கே வந்து இருந்ததுலேருந்து எனக்கு டார்ச்சர், மென்டல் டார்ச்சர், ஃபிசிக்கல் டார்ச்சர்னு எல்லா விதத்துலையும் உங்கள் அம்மானாலையும் உங்களாலையும் நான் அளவுக்கு அதிகமாக கவலைப்பட வேண்டியதாக போயிடுச்சு கோபி அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே கோபி சொல்கிறாங்க, நீ என்ன வேணும்னாலும் என்னை கழுவி ஊற்றிக்க பாக்யா, ஆனால் நான் காதுலையே வாங்கிக்கிறதாவே இல்லை. ஏன்னா இனிமேல் என்னோட லைஃப் ஃபுல்லாக என் குழந்தைங்களுக்காக, என் குழந்தை இனியாவுக்காக வாழ போகிறேன். அதுவும் இதே வீட்டில் நீ என்ன கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளினாலும் நான் போக போகிறது கிடையாது.
ஏன்னா உன்னை நம்பி என் குழந்தை இனியாவை இந்த வீட்டில் விட்டுட்டு போகிறதா அபிப்பிராயமே கிடையாது பாக்யா அப்படின்னு வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு பாக்யா கிட்ட. உடனே பாக்யா தன்னோட கண்ணால் முழிச்சு பார்க்குறாங்க கோபியை. என்ன மிஸ்டர், இருக்க இருக்க பேச்சு ஒரு மாதிரி மாறுது, என்னமோ இப்போ மிரட்டுற மாதிரி பேசுகிறீங்க. இப்போ நீங்கள் இருக்கிறது என் வீடு தெரியுமா? நான் நினச்சேன்னா இப்போ உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளக்கூட முடியும். ஆனால் ஏன் விட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? இத்தனை நாளாக அத்தை ஈஸ்வரிக்காக தான். வயசானவங்க, அவங்களுக்குன்னு சில விருப்பு வெறுப்புகள் எல்லாம் இருக்கும். அவங்க புள்ள கடைசி வரைக்கும் அவங்க கூடவே இருக்கட்டும்னு ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான். ஆனால் நீங்கள் உங்களுக்குன்னு சூடு சொரணை வெக்கம் மானன்னு ஏதாவது இருந்திருந்தா இத்தனை நாளாக நான் எவ்வளவு டைம் சொல்லியும் போகாமல் இங்கேயே ஒட்டிக்கிட்டு இங்கே என்னமோ எல்லார் விஷயத்துலையும் ரொம்பவுமே கரிசனமும் அக்கறையும் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வழிய வழிய பேசிக்கிட்டு, சீ அசிங்கமாக இருக்குது உங்களை பார்த்தாவே, உங்கள் கூட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல, ப்ளீஸ் லீவ் மீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே கோபி சொல்கிறாரு, பாக்யா நீ என்ன பேசினாலும் இனிமேல் நான் அதை காதில் வாங்கிக்கிறதாவே இல்லை, இனிமேல் தான் நீ பார்க்க போகிற பழைய கோபிநாத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, என்ன மிஸ்டர் என்ன மிரட்டுறீங்களா? இனியா விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டியது நீங்கள் மட்டும் கிடையாது, ஆஸ் அ மதர் நான் தான் ஃபர்ஸ்ட் பர்சன் அவளோட விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டியது. இது எல்லாத்துக்கும் மேலேயும் உங்களுக்கு இன்னொன்று தெரியுமா மிஸ்டர் கோபி, நம்ம பொண்ணு இனியா மேஜர், அவளுக்கு இப்போ 18+, அதாவது 20 இயர்ஸ் ஆயிடுச்சு. அதனால் அவள் வாழ்க்கை சம்மந்தமாக முடிவு எடுக்க வேண்டியது அவள் மட்டும்தான். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதும் பண்ணாததும் தான் பேரண்ட்ஸோட வேலை. அந்த விஷயத்தில் கொஞ்சமாவது நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். இனியா நினச்சா இப்போ உங்களை போய் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். ஏன்னா ஆகாஷும் மேஜர், இனியாவும் மேஜர், ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணுறாங்க. அவள் லவ் பண்ணுற பையனை நீங்களை அடித்து உதச்சி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற அளவுக்கு பண்ணின உங்களையும் உங்கள் புள்ள செழியனையும் இனியா நினச்சா ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி உங்களை அடி வாங்க வைக்க முடியும். ஆனாலும் அவ நீங்கள் ஆகாஷ் கிட்ட அவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக அடி உதன்னு கொடுத்து நடந்துக்கிட்டாலும் அதை பற்றி திங்க் பண்ணாமல் அவ உங்கள் மேலே வச்சிருக்க மரியாதைக்காக ஆகாஷ் எப்படியாவது குணமாகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு மோட்டிவ்ல மட்டும்தான் அவ உங்களை விட்டுருக்கா. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் மிஸ்டர் கோபி. நம்ம பொண்ணு இனியா அவளே தனியாக நின்று தனியாக எந்த முடிவும் எடுக்கிறதுக்கான வயசை அடைஞ்சு ரொம்ப நாள் ஆகுது. அதனால் நான் என் பிள்ளைய பார்த்துக்குவேன், நான் என் பிள்ளைக்காக தான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை படிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். முடிஞ்சா நீங்கள் முதல்ல இந்த வீட்டை விட்டு இப்போவே போனீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. அதுக்கு கோபி சொல்கிறாரு, பாக்யா உறுதியா இறுதியா என் முடிவை சொல்லிட்டேன், நான் இந்த வீட்டிலேருந்து போகிறதாவே கிடையாது. என் குழந்தை இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்குற வரைக்கும் நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு கோபி. அடுத்த நாள் காலையில் எழுந்திருச்ச இனியா ரொம்பவுமே சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்த பாக்யா பக்கத்தில் போய் சொல்கிறாங்க, இனியா இப்படியே உட்காந்துருந்தா உனக்கு மைண்ட் ரொம்பவுமே இன்னும் டவுன் தான் ஆகும். அதனால் வழக்கம் போல் நீ எப்பவும் போல் கிளம்பி நீ காலேஜ் கிளம்பி போயிட்டு வா அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே இனியாவும் இல்லைம்மா இல்லை, எனக்கு என்னமோ ரொம்பவுமே மைண்ட் அப்செட்டாக இருக்குது. திரும்ப திரும்ப ஆகாஷை அவங்க அடித்த அந்த வீடியோவே என் மைண்டுக்கு ரிப்பீட்டாக வந்துட்டே இருக்குமா, என்னால் என்னோடய ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை அப்படின்னு அழுகிறாங்க இனியா பாக்யாவோட தோள் மேலே படுத்துட்டு. உடனே பாக்யா சொல்கிறாங்க, இனியா புரியுதுமா நீ ஏன் அழுகிறேன்னு. ஏன்னா உன்னால் ஒரு பையன் இவ்வளவு பாதிப்புக்குள்ளாகி அடி வாங்கியிருக்கான் அப்படிங்கும் பொழுது யாருக்குமே அவங்கவுங்க மனசாட்சி கண்டிப்பாக உறுத்தும். அப்படி தான் உனக்கு இப்போ உறுத்துது. பாவம் ஆகாஷ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியாகிட்டே வர்றான். ஹாஸ்பிட்டல் ஆகிற எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி செல்விக்கு சொல்லிட்டேன். அதனால் நீ எதையும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். நீ அம்மாவுக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸ் மாதிரி நடந்துட்டேன்னா போதும். அதே மாதிரி தான் ஆகாஷும் எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கான். உன்னை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், நான் கலெக்டர் ஆகி தான் திரும்ப வந்து உங்ககிட்ட பேசுவேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணியிருக்கான். அதனால் அவனும் இனிமேல் அப்படி நடந்துக்குவான்னு நினைக்கிற இனியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது உடனே இனியா சொல்கிறாங்க, ஆ ஷியோர்மா, நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸை கண்டிப்பாக என்றைக்குமே மீற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரிம்மா நான் இன்னைக்கு காலேஜ் கிளம்பி போகிறேன் அப்படின்னு தன்னை தானே தேத்திட்டு ஆகாஷோட நினைவிலிருந்து மீண்டு லைட்டாக வர்றதுக்கு முயற்சி பண்ணுற இனியா கிளம்பி கீழே வர்றாங்க காலேஜ் போகிறதுக்காக பேக்கை போட்டுட்டு. அப்போ ஹாலில் உட்காந்து ஹாயாக பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் இனியா எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை என்ன எப்பவும் போல் காலேஜ் தான் போகிறான், பார்த்தா தெரியலையா, என்ன ஒரு இலக்காரமாக கேட்குறீங்க எங்கே போகிறேன்னு அப்படின்னு பாக்யா கேட்ட உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் பாக்யா என்ன வர வர உனக்கு வாய் ரொம்ப தான் நீளுது. நான் இனியா கிட்ட எங்கே போகிறேன்னு கேட்டால் கேட்டுட்டு போகிறேன், இதனால் உனக்கு என்ன பிரச்சனை, நீ எதுக்கு பதில் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி இனியா நீயே சொல்லிடு அப்படின்னு பாக்யாவும் ஒதுங்கிக்கிறாங்க. உடனே இனியா சொல்கிறாங்க, ஆமாம் பாட்டி நான் காலேஜ் தான் கிளம்பி போகிறேன்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ இன்னொரு ஒரு வாரத்துக்கு நீ காலேஜுக்கு போக வேண்டான்னு தோணுது, பேசாமல் இங்கேயே இரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஏன் அத்தை ஏன் இவ ஒரு வாரத்துக்கு காலேஜ் போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாரு கண்டா, இவ காலேஜ் போகிறேங்கிற சாக்கில் அங்கே ஹாஸ்பிட்டல் போய் அவனை அதுதான் அந்த வேலைக்கார நாயோட பையனை பார்த்து கதறி அழுது மறுபடியும் அவன் கூட பேசுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? நேற்று தான் கோபியும் செழியனும் போய் அவனை அடித்து மிரட்டி விட்டுட்டு வந்திருக்காங்க. அதனால் அவனை போய் இவ பார்க்கணுன்னு இவ மனசில் இப்போ என்ன இருந்தாலும் இருக்கும். அதனால தான் இப்போ ஒன்றும் இவ ஒரு வாரம் காலேஜ் போய் படித்து கிழிக்கலைன்னா ஒன்றும் குடிமூழ்கி போகாது. போ உள்ளே போய் பேசாமல் பெட்ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு படுத்துட்டு நீ ஒன்றும் காலேஜ் போய் படித்து கிழிக்க வேண்டாம் அப்படின்னு இனியாவை பார்த்துட்டு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யாவுக்கு கோபம் வந்து, அத்தை என்ன அத்தை பேசுகிறீங்க, காலேஜ் போகிற பிள்ளைய அப்போ சந்தேகப்பட்டு வீட்லேயே அடைச்சி வைக்க சொல்கிறீங்களா?
எனக்கு என் புள்ள இனியா மேலே நம்பிக்கை இருக்குது. அப்போ தெரியாமல் ஏதோ பருவ கோளாறுல ஆகாஷை லவ் பண்ணிட்டா. ஆனால் இப்போ என்கிட்ட இனிமேல் எல்லா விஷயத்துலையும் உண்மையாக இருப்பேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா அத்தை. அதனால் அந்த சத்தியத்தை நான் நம்புகிறேன். என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியும், அவள் காலேஜ் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இனியா அழுகிறாங்க. பாக்யாவோட தோள் மேலே படுத்துட்டு, அம்மா பாருங்கம்மா, பாட்டி என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க. நான் காலேஜ் தாம்மா போவேன், என்னை விட சொல்லுங்கம்மா. வீட்டிலையே இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி மைண்டெல்லாம் ரொம்பவுமே அப்செட் ஆகி டவுன் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு கதறி கதறி அழுகிறாங்க. உடனே கோபி உள்ளிருந்து வெளியில் வர்றவர், ஆ இனியா ஏம்மா ஏன்டா அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, வாப்பா கோபி, இப்போ இந்த நியாயத்தை கேளு. நான் இவளை இன்னொரு ஒரு வாரத்துக்கு காலேஜ் போக வேண்டாம், வீட்டிலையே ரெஸ்ட் எடுத்து இரு, ஏன்னா இப்போ சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு நான் சொல்கிறேன். உன் பாக்யா என்ன சொல்கிறான்னா, இப்போ காலேஜ் கண்டிப்பாக இனியாவை அனுப்பியே ஆகணும்னு சொல்கிறா. என்னப்பா என்ன கோபி, நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி சொல்கிறாரு, இனியா பாட்டி சொல்கிறது தாண்டா சரி, இன்னொரு ஒரு வாரத்துக்கு வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போவையா, ஏன்னா உன்னோட மைண்டு அதுக்கப்புறம் ஹெல்த்து எல்லாமே கொஞ்சம் தேறு, அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறார். உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாரு இனியா, உன் அப்பாவும் நான் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறான், அதனால் பேக்கை கழட்டி உள்ளே வச்சுட்டு போ, போய் ரூம்குள்ளே இரு அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. பாக்யாவுக்கு சரியான கோபம் வந்துட்டு ஈஸ்வரியை பார்த்துட்டு கேட்குறாங்க, என் புள்ள விஷயத்தில் முடிவெடுக்கிறதுக்கு நீ யாரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, நீ ஒழுக்கமாக பிள்ளைய வளர்த்திருந்தேன்னா நான் ஏன் பேச போகிற, இனிமேல் நம்ம குடும்பத்தோட மானத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு, அதனால தான் நான் சொல்கிறேன் உள்ளே போய் இனியான்னு.